இந்த மனுஷன் 2 வருஷம் கிரிக்கெட்டே விளையாடாம கஷ்டப்பட்டு உயிர் பழிச்சு வந்ததே பெரிய விஷயம். அதாவது நான் ரிஷப் பண்ட்டை தான் சொல்றேன். கார் ஆக்சிடென்ட்லேருந்து வெளியே வந்து உயிர் பழிச்சதே பெரிய விஷயம். அந்த காலும் நடக்க முடியாம போச்சு 2 வருஷமா. அதுலேருந்து மீண்டு வந்து மறுபடியும் ஐபிஎல்ல விளையாடி அதுக்கப்புறம் T20 world கப்ல ப்ரூவ் பண்ணி இந்தியாவுக்காக வேர்ல்டு கப்பையும் வின் பண்றதுல டீம்ல அவர் முக்கியமான ஒரு அங்கமான வீரரா வந்து இருந்திருக்கிறாரு. இப்போ அந்த ஆக்ஷன்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து கிட்டத்தட்ட 30 கோடிக்கு போறதுக்கு கூட சான்சஸ் இருக்கு. ஐபிஎல் ஹையஸ்ட்லயே 23 கோடி மிச்சல் ஸ்டாக்கை கொடுத்து ஏலத்துல எடுத்தாங்க. அதுக்கு அடுத்தபடியே வீரரா வந்து இவர் இருப்பாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இவர் எந்த டீமுக்கு போவாரு அப்படின்னா எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. கிங்ஸ் 11 பஞ்சாப்க்கு ரிஷப் பண்ட் வந்து கண்டிப்பா வந்து போவாரு. கிட்டத்தட்ட 25ல இருந்து 30 கோடி வரைக்கும் இவரை கண்டிப்பா வந்து கிங்ஸ் 11 பஞ்சாப் எடுப்பாங்க. வேற எந்த டீமும் இவரை எடுக்க மாட்டாங்க.